வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை சமீபத்தில் ஒரு விஷயம் சொன்னாரு. தமிழச்சி தங்கபாண்டியன் இருக்காங்கல்ல, அவங்க ஆண்டாள் வேஷம் போட்டு இன்ஸ்டாகிராம்ல அந்த புகைப்படத்தை வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை சொன்னாரு, தேர்தல் நேரமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் டயத்துல stalin அவர்களுடைய கையில வேலெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போஸ்ட் கொடுத்தாரு, அது மாதிரி இன்னும் பல காட்சிகளை நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு ஹிண்ட் கொடுத்தாரா. அண்ணாமலை சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு பாசு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. யாருன்னா திருமாவளவன் அவர்கள். திருமாவளவன் அவர்கள் கையில வேலெல்லாம் பிடிச்சிக்கிட்டு, அதாவது நார்மலா அந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸு வேல் பிடிக்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இதுல வேலோட சேர்த்து கடவுளுக்கு கிரீடம் இருக்கும் தெரியுமா, சாமிக்கு கிரீடம், அதெல்லாம் விசிகவினர் திருமாவளவன் அவர்களுடைய தலையில மாட்டி வைக்கிறாங்க. மாட்டி விட்டு திருமாவளவன் அவர்களும் கையில வேலை வந்து தூக்கி இப்படி காமிச்சு புகைப்படம்லாம் எடுக்கிறாங்க vck. அதை சமூக வலைதளத்திலையும் ஷேர் பண்றாங்க. பாஜக சொல்றாங்க, இதை தான் அண்ணாமலை சொன்னாரு, எலெக்ஷன் டைமா திமுக திமுக கூட்டணி கட்சிகள் இது மாதிரி பல டிராமாக்களை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இப்பதான் போன வாரம் சொன்னாரு, இந்த இப்ப நடந்துருச்சு, கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, திருமாவளவன் அவர்களுடைய பழைய வீடியோவும் இப்போ வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறையை அதிமுக கவர்மெண்ட் அறிவிக்கிறாங்களே, அந்த சமயத்துல திருமாவளவன் அவர்கள் என்ன பேசினார்னா, தைப்பூசத்துக்கு தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை விட்டா தமிழர்களாக நம்ம தலை நிமிர்ந்து விடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாரு இதே திருமாவளவன் அவர்கள். அடுத்து என்ன சொன்னார்னா, தமிழ் கடவுள் அதனால முருகனை கும்பிடுறோம் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா அவர்களின் வலையில் சிக்கி விடுவோம், அதாவது ஆர்எஸ்எஸ் சங் பரிவாருடைய வலையில சிக்கிடுவோம் தமிழ் கடவுள் முருகன் சொல்லிட்டு சாமி கும்பிட போனீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் கடந்த காலத்துல பேசியிருக்காரு. இப்போ எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால வேலெல்லாம் பிடிச்சிக்கிட்டு கிரீடம்லாம் போட்டுட்டு புகைப்படத்துக்கு வந்து போஸ்ட் கொடுக்குறாரு, கேமராவுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொந்தளிக்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, முருகன் தமிழ் கடவுள் அப்படிங்கிற இந்த டேர்மையே நான் எதிர்க்கிறேன் பர்சனலா. முருகன் வந்து தமிழ் கடவுள் மட்டும் கிடையாது, அவரு நம்ம நாட்டுக்கு ஒரு கடவுள். ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள்ல முருகனும் ஒருவர். தமிழ் கடவுள் ஆரிய கடவுள், தமிழ் கடவுள் வடநாட்டு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகளை திராவிடியன் ஸ்டாக்ஸ் தான் அடிக்கடி பயன்படுத்துவாங்க. காரணம், ஹிந்து மதத்துக்குள்ள இது மாதிரி ஏதாவது கடவுளை வச்சு ஒரு பிரிவினையை உண்டாக்கணும் அப்படிங்கிறதான் திராவிடியன் ஸ்டாக்ஸ் உடைய நோக்கம். அந்த வலைக்குள்ள நம்ம விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இன்னொரு எக்ஸாம்பிளை ஷேர் பண்றாங்க. ஏன்னா இப்ப கேரளாவில் லோக்கல் பாடி எலெக்ஷன் ரிசல்ட் வெளி வந்துச்சுல, அதுல கோழிக்கோடு நகராட்சி நகராட்சியில கவுன்சிலராக ஸ்ரீஜா ஸ்ரீ நாயர் அப்படிங்கிறவங்க ஜெயிச்சிருக்காங்க. அவங்க கவுன்சிலராக பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. யாரு மேல சத்தியம் பண்ணி பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க தெரியுமா? முருகப்பெருமான் நாமத்தில் நான் பதவி ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க கேரளாவில். அப்போ தமிழ் கடவுள் தான் முருகன், முருகன் தமிழ் கடவுள் மட்டும்தான் அப்படின்னு சொன்னா ஏன் கேரளாவில் முருகனுடைய பேர்ல பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க? ஹிமாச்சல் பிரதேசத்துல ஒரு ரிமோட் வில்லேஜில் கார்த்திகேய சுவாமி, சுப்பிரமணிய சுவாமி அப்படிங்கிற பேர்ல முருகனுக்கு அங்கே விழாலாம் எடுக்கிறாங்க. முருகன் அங்கே போய் தேடினா அவ்வளவா தெரியாது. கார்த்திகேய சுவாமி அப்படின்னு சொல்லி பாருங்க, நார்த்தில் போய் எல்லாத்துக்கும் தெரியும். இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போறோம்? மூணாவது பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் அண்ணாமலையை விமர்சனம் பண்ணியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவரானது பிடிக்காமல் தினமும் பத்திரிகையாளர்களை சந்தித்து அண்ணாமலை தனி ஆவர்த்தனம் செய்கிறார், உங்கள் சீட்டு கிழிக்கப்பட்டு விட்டது அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. பாஜக சிம்பிளா ஒன்று சொல்றாங்க, தமிழகத்துல மொத்தம் அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பூத் இருக்கு. அதுல பிஜேபி ஐம்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பிஎல்ஏவை அவங்க வச்சிருக்காங்க. பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பிஜேபிக்கு ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு மேல இருக்காங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்ட ரிப்போர்ட்ல பிசிகாவுக்கு வெறும் நூத்தி அறுபத்தி எட்டு பிஎல்ஏ தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அறுபத்தி எட்டாயிரத்துல வெறும் நூத்தி அறுபத்தி எட்டு பிஎல்ஏ தான் விசிகாவுக்கு இருக்காங்க. முதல்ல அதெல்லாம் அதிகப்படுத்த பாருங்க, அதுக்கப்புறம் அண்ணாமலையை நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.